திமுகவின் முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்காக உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்களிடத்தில் முன்வைத்திருந்தார் தன்னுடைய ஜாமீன். ஜாமீன் பெறுவதற்காக தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருந்தும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. ராஜினாமா செய்த செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னிடம் எந்த ஒரு அமைச்சர் பதவியும் கிடையாது, அதை நான் ராஜினாமா செய்துவிட்டேன், எனக்கு ஜாமீன் கொடுங்கள் என்று திரும்ப திரும்ப நீதிமன்றத்தில் வாதங்களை எடுத்து வைத்திருந்தார். இதற்கு பதில் வாதம் கொடுத்திருந்த அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி அவர்கள் செல்வாக்கு மிக்கவராகவும் குறிப்பாக தற்சமயம் வரை எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். செந்தில் பாலாஜி அவர்களை வெளியே விட்டால் சாட்சிகள் அச்சுறுத்தக்கூடும், செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்ற வாதத்தை எடுத்து வைத்திருக்கிறார்கள். இதற்கிடையில் மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தது போல தன்னுடைய எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா செய்வார் என்ற தகவல்கள் நமக்கு வந்திருக்கிறதுங்க. செந்தில் பாலாஜியின் இரண்டாவது முறையாக ஜாமீன் மனு மறுத்தது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு இருக்கு அரசியல் வட்டாரத்தில். இதை பற்றிய ஒரு முக்கிய காணொலியாக தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸோ நீங்கள் எந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் அதை உங்களுக்கு நான் நோட்டிஃபிகேஷனாக கொடுக்க முடியும்னா நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணால் மட்டும்தாங்க அது செய்ய முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அரசியல் வட்டார தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு மறுக்கப்பட்டதற்கு இதுதான் காரணம் என்று அமலாக்கத்துறை லெப்ட் ரைட் வாங்கியிருக்காங்க செந்தில் பாலாஜியை. ஸோ அவர் மீது வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. அவர் தம்பி அசோக் இதுவரை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக பார்க்கப்படுகிறார். தற்சமயம் வரை பதுங்கி கொண்டிருக்கிறார். மேலும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அவருடைய தம்பி அவர்களுக்கும் உதவியாக இருந்த இரண்டு உதவியாளர்கள் கைது பண்ணியிருக்கும். இவர்களை விசாரணை செய்வதற்கும் செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட சாட்சிகள் இதுவரை விசாரணை செய்யப்படாமல் அப்படியே நிலுவையில் உள்ளது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்காமல் இந்த வழக்கை துரிதமாக நடத்தி முடிவதற்கு அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட வேண்டும். அடுத்த மூன்று மாதங்களுக்குள் இந்த வழக்கை முடிக்க உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு ஆட்சேர்ப்பதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நபரிடம் எவ்வளவு கோடிகள் லஞ்சமாக பெற்றார் என்பதை இதுவரை அறுபத்தி ஏழாயிரம் கோடி வரை லஞ்சமாக பெற்றுள்ளதாக பின்னணியில் முழு விளக்கமாக அமலாக்கத்துறை தெரிவித்திருந்தாங்க. அடுத்து செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டதால் அடுத்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஜாமீன் மனுவுக்கு முயற்சி செய்வதாக பல தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ அந்த முயற்சியினுடைய பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கும் என்பதை எதிர்பார்க்கலாங்க. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.